अनुग्रहप्रदां बुद्धिम् अनघां हरिवल्लभा अशोकामृतां दीप्तां लोकशोकविनाशिनीम्।
சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்த சத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தின் முப்பத்தி ரெண்டாவது ThiruNAMAM அனகா என்பது. விபீஷண சரணாகதி, அதை பற்றி நீங்கள் எல்லோருமே அறிவீர்கள். ஸ்ரீரங்கத்துல ராமானுஜர் தம்முடைய சிஷ்யர்களுக்கு விபீஷண சரணாகதியை ஒரு உபன்யாசம் காலக்ஷேபமாக விளக்கி வருகிறார். அப்போ சிஷ்யர்கள்லாம் அமர்ந்து கேட்கிறார்கள், ராமானுஜர் விளக்கம் அளிக்கிறார். அப்போ ராமானுஜர் சொன்னாராம், விபீஷணன் இலங்கையிலிருந்து புறப்பட்டு ராமபிரானே கதி என்று எம்பெருமான் ராமன் திருவடிகள்ல சரணாகதி செய்வதற்காக புறப்பட்டு வந்தான். அப்போது வானர வீரர்கள்லாம் சேத்து கரையிலே நிற்கிறார்கள். பக்தர்களை முன்னிட்டு தான் பகவான்கிட்ட போகணும். அதனால விபீஷணன் அவள்கிட்ட பிரார்த்திக்கிறான். நிவேதயத மாம் க்ஷிப்ரம் விபீஷணம் உபஸ்திதம் சர்வலோக சரண்யாய ராகவாய மகாத்மனே. ராமனே தஞ்சம் என்று அடியேன் வந்திருக்கிறேன், அடியேன் விபீஷணன் வந்திருக்கேன்னு போய் சொல்லுங்கோ, ராமபிரானுடைய அனுகிரகத்தை வேண்டி வந்திருக்கிறேன், சரணாகதி செய்ய வந்திருக்கிறேன் எல்லாம் சொன்னான். அப்போ சுக்ரீவன் முதல்ல கிடுகிடு கிடுன்னு ராமன்ட்ட போனானா. ஆஹ் ராமபிரானே, இந்த ராவணனுடைய தம்பின்னு சொல்லி கொண்டு ஒரு அரக்கன் வந்திருக்கிறான், அவன் ஏதோ நல்லவன்கிறான், சரணாகதிங்கிறான். அது என்ன அரக்கன்னாலே பொல்லாதவன் தானே, அதுல என்ன நல்ல அரக்கன் பொல்லா அரக்கன்னு வித்தியாசம் வேறையா? அதெல்லாம் கிடையாது, அரக்கன்னாலே கெட்டவன், ஆனா என்னமோ சரணாகதிங்கிறான். பகவானே அவனை நம்பிடாதீங்கோ, ஏன்னா கூட பிறந்த அண்ணனையே எதிர்த்து அண்ணனையே கொல்லணும்னு சொல்லிட்டு ஒருத்தன் வரான்னா அவனை நம்பலாமா? சொல்றது யாரு? சுக்ரீவன். தன்னோட ட்ராக் ரெக்கார்டையே மறந்துட்டு அண்ணனுக்கே துரோகம் பண்றான், அவனெல்லாம் ஏத்துக்காதீங்கோ அப்படின்னு கிடுகிடுன்னு வந்து சுக்ரீவன் சொன்னான். ராமன் என்ன பண்ணா, இருங்கோ அவசரப்படாதீங்கோ, எல்லா வானராளையும் கூப்பிட்டு நான் கருத்து கேட்கிறேன், அவரவர் கருத்துக்களை சொல்லுங்கோன்னா. சுக்ரீவன் சொல்லிட்டான், என் கருத்து சொல்லிட்டேன், இவனை கொல்ல வேண்டும், இவனை ஏத்துக்க கூடாது. சரி, அங்கதனை கூப்பிட்டான், வாலியின் பையன், உன் கருத்து என்னன்னு கேட்டான். அங்கதன் சொன்னா, எனக்கு இவன் மேல சந்தேகமா இருக்கு, யாராவது ஒற்றனை போட்டு இவன் என்ன பண்றான் என்ன ஏதுன்னு கண்காணிச்சு பார்ப்போம், தேறினா வச்சுப்போம், தேரலைன்னா துரத்தி விட்டுருவோம்னா. அடுத்து சரபன்கிற வானரம், அவன்கிட்ட கேட்டான் ராமன். அவன் சொன்னான், இல்லை இவனுக்கு ஏதாவது சோதனை வைக்க வேண்டும், இவன் ஏதாவது நம்மளை பரிசோதிக்க அவன் வந்திருப்பான், அதுக்கு முன்னாடி அவனை நாம் பரிசோதிக்க வேண்டும்னா. ஜாம்பவான்கிட்ட கேட்டார் ராமபிரான். அவர் ரொம்ப வயசானவர், கரடி அரசர், அதனால சீனியர் சிட்டிசன் ஃபார்முலாலேயே அவர் பதில் சொல்லிட்டார். இவனை போயிட்டு ஒரு மாசம் கழிச்சு வர சொல்லுன்ட்டார். ஏன்னா அவ ஃபார்முலா என்னன்னா, ஒரு மாசம் கழிச்சு வான்னு சொன்னா அப்புறம் ஒரு மாசம் கழிச்சு அவன் வந்தா பாத்துக்கலாம், இப்போதைக்கு அனுப்பி வச்சுடலாம், அதனால இவனை ஒரு மாசம் கழிச்சு வர சொல்லுன்னார் ஜாம்பவான். பொதுவா மற்ற எல்லா வானராளுமே இவன் பொல்லாதவன், இவன் கெட்டவன், இவனை ஏத்துக்கப்படாதுன்ட்டா.
கடைசியா ராமன் ஹனுமான்கிட்ட கேட்டான், நீ என்ன சொல்கிறாய்ன்னு கேட்டான். ஏன்னா கண்டவன் பேச்ச கேட்கிறத கண்டவன் பேச்சை தான் கேட்கணும். ஹனுமான் உண்மையிலேயே போய் கண்டவர், இலங்கையில போய் பார்த்திருக்கார். அதனால ஹனுமான்கிட்ட கேட்டான், நீ என்ன நினைக்கிறேன்னா. ஹனுமான் ரொம்ப பணிவோடு ராமன்கிட்ட சொன்னார், ராமபிரானே, உங்களுக்கு தெரியாத ஞானமெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள்லாம் ப்ரகஸ்பதியை விட பெரிய மேதாவி. ஏதோ அடியனையும் மதிச்சு கேட்கிறேள், தெரிஞ்சதை சொல்றேன். இந்த விபீஷணன் நல்லவன். இவன் வடிவில் இலங்கையிலே தர்மமே இவ்வளவு நாள் வாழ்ந்து கொண்டிருந்தது. நான் போய் பார்த்திருக்கேன். மேலும் இவனுடைய மகள் திரிஜட்டை, வால்மீகி ராமாயணப்படி திரிஜட்டை விபீஷணன் மகள் என்று நாம் பார்க்கிறோம். கோவிந்தராஜர் வியாக்கியானத்திலையும் இருக்கு. இவன் மகள் திரிஜட்டை தான் சீதைக்கு அசோகவனத்துல கொஞ்சம் ஆதரவாக இருக்கிறாள். என் உயிரை ராவணன் பறிக்க பார்த்த போது கூட இந்த விபீஷணன் தான் தூதனை கொல்லக்கூடாதுன்னு சொல்லி என் உயிரை காத்தான். இவன் நல்லவன், ஏத்துக்கலான்னாராம். இந்த காட்சியெல்லாம் ராமானுஜர் சொல்லி கொண்டு இருக்கும் போதே உபன்யாசம் கேட்கும் சிஷ்யர்கள்ல பிள்ளை உறங்காவில்லிதாசர்னு ஒரு சிஷ்யர், அவர் எழுந்துட்டாராம். விழுந்து நமஸ்காரம் பண்ணார், எழுந்தார், புறப்பட ஆரம்பிச்சுட்டார். ராமானுஜர் கூப்பிட்டார், பிள்ளை உறங்காவில்லிதாசரே எங்க போறேன்னு கேட்டார். அவர் சொன்னாராம், விபீஷணன் அவ்வளவு பெரிய தர்மாத்மா, அந்த விபீஷணனை ஏத்துக்கவே இந்த பெருமாள் இவ்வளவு பெரிய பட்டிமன்றம் நடத்தியிருக்காருன்னா அடியனுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. இதை கேட்டு நான் என்ன பண்ண போறேன், அடியனெல்லாம் பெருமாள் ஏத்துக்கவா போறார், நான் போறேன்னாராம். ராமானுஜர் சொன்னார், இருங்கோ, கதையை முழுசா கேளுங்கோன்னார். சரின்ட்டு உக்காந்தார் பிள்ளை உறங்காவில்லிதாசர். ராமானுஜர் சொல்ல தொடங்கினார், மொத்த வானராலும் இவன் கெட்டவன் ஏத்துக்க கூடாதுன்னா, ஹனுமான் நல்லவன் ஏத்துக்கலான்னார். ஆனா ராமன் தன் திருவுள்ளத்தை வெளியிட்டானா. என்னன்னா, இவன் நல்லவனா கெட்டவனாங்கிறது முக்கியம் இல்ல, வந்துட்டா ஏத்துப்பேன்னா. அப்ப ஹனுமான் கட்சியும் இல்ல, வானராள் கட்சியும் இல்ல, இவ கெட்டவன் ஏத்துக்காதே, அவர் நல்லவன் ஏத்துக்கோ. ராமன் சொன்னான், மித்ரபாவேன சம்பிராப்தம் நத்யஜேயம் கதஞ்சன தோஷோ யத்யபி தஸ்ய ஸ்யாத் சதாமேதத் அகர்ஹிதம். நண்பன்னு பொய் சொல்லின்னு வந்தாலும் ஓகே, வந்துட்டா ஏத்துப்பேன், நல்லவனோ கெட்டவனோ ஏத்துப்பேன்னா. இப்ப ராமானுஜர் கேட்டார், இப்ப திருப்தியான்னார். அப்போ பிள்ளை உறங்காவில்லிதாசர் சொன்னாராம், இல்ல இருந்தாலும் இவர் இவ்வளவு தாமதிச்சுட்டாரே, வந்ததும் ஏத்துக்கலையே, பெருமாள் கூட எல்லாத்தையும் கேட்டுட்டு அப்புறம் தன் கருத்தை வெளியிடுறாரேன்னார். ராமானுஜர் சொன்னாராம், ஒன்னும் கவலைப்படாதீங்கோ, பெருமாள் கையை எதிர்பார்க்கிறவா தான் இப்படி அவர் எப்ப மனம் மாறுவார், எப்ப நமக்கு அனுகிரகம் பண்ணுவார்னு பெருமாள் கையை எதிர்பார்க்கிறவா தான் கவலைப்படணும். உங்களுக்கு என்ன கவலை? உங்களுக்கு ஆச்சாரியன் நான் இருக்கேன், எனக்கு எங்க ஆச்சாரியன் பெரிய நம்பி இருக்கார், ஆச்சாரியனை நம்பி இருக்கிறவா கவலையே பட வேண்டான்ட்டார். அதனால ராமானுஜர் சொன்ன விஷயம், நான் மோட்சம் போவேன்னு நம்புறேளான்னு கேட்டார். பிள்ளை உறங்காவில்லிதாசர் சொன்னார், ராமானுஜருக்கு மோட்சம் இல்லாமலான்னார், நான் போகும்போது உங்களையும் அழிச்சுன்னு போறேன்ட்டார். அப்போ ஒரு ஆச்சாரியனை நம்பி இருக்கிறவாளுக்கு அந்த கஷ்டம் இல்லை. ஆனா பெருமாள் சுதந்திரமானவர், அதனால அவர்கிட்ட ஒருத்தன் போனா பெருமாள் உடனே அங்கீகரிக்கிறார்னா, அதுக்காக பெருமாளுடைய கருணையை குறைச்சு சொல்லல. ஆனாலும் என்ன பண்றார், விபீஷணனுக்கே இப்படி கேள்வி கேட்கிறாப்புல கேட்டுட்டு அப்புறம்தான் அங்கீகரிக்கிறார். ஆனா மகாலட்சுமி தாயார் எப்படின்னா அந்த காலதாமதம் கூட பண்ண மாட்டாளாம். ஏன்னா ஹனுமான் ராமராவண வதமானவாரே சீதைட்ட போறார் அசோகவனத்துல.
ஒரு அனுமதி தாருங்கள், இந்த அரக்கிகள்லாம் உங்களை துன்புறுத்தினாலே அவளை துவம்சம் பண்ற அனுமதி தாருங்கள்னு கேட்டார். அவளை மன்னிச்சு விட்டுடு. அடுத்த நிமிஷம் சீத்தை சொன்னா, பாப்பா நாம் வா சுபா நாம் வா வதார்கானாம் பிளவங்கமா காரியம் கருண மாரியேன ந கஷ்டின் அபராத்தியதி. சச்ச, அவளெல்லாம் என்னடா பெருசா தப்பு பண்ணிட்டா, மன்னிச்சு விட்டுடுன்னு சொன்னா இல்லையா சீத்தை. அப்போ பெருமாளை விட தாயாருக்கு கருணை அதிகமா இருக்கு, விரைந்து அனுகிரகம் பண்றா. அதனாலதான் ஸ்ரீ பராசர பட்டர் என்ன சொன்னார், ஒரு தராசு எடுத்துக்கோங்க, அதுல ஒரு தட்டுல தாயாரை எழுந்தருள பண்ணுங்கள், தராசின் இன்னொரு தட்டுல ராமன் மட்டும் இல்ல மொத்த ராமகோஷ்டி, ராமன், லக்ஷ்மணன், பரதன், சத்ருக்னன், குகன், சுக்ரீவன், சபரி, ஜாம்பவான், விபீஷணன், ஹனுமான், இவ எல்லாரும் ஒரு பக்கம், இந்த பக்கம் சீத்தை. ரெண்டு தட்டுலையும் வச்சு பார்த்தா ராம கோஷ்டியை விட சீத்தை இருக்கும் தட்டுக்கு தான் வெயிட் அதிகமா இருக்கும். ஏன்னா கருணை இங்கதான் அதிகம்ங்கிறார். மாதர் மைதிலி ராட்சசீஸ்துவயி ததைவார்தர அபராதாஸ்துவயா ரக்ஷந்தியா பவனாத்மஜால் லகுதரா ராமஸ்ய கோஷ்டீ கிருதா காக்கம் தம் ச விபீஷணம் சரணமித்யுக்தி க்ஷமோ ரக்ஷதா சானசாந்திர மகாகச சுகயது க்ஷாந்தி ஸ்தவாகஸ்மிகி. அப்போ பெருமாளுடைய கோஷ்டியை விட தாயார் ஒருத்திக்கு வெயிட் அதிகம். ஏன்னா இங்க கருணை அதிகம். அனுகிரகம் பண்ணும்போது perumal யோசிச்சு தாமதிச்சு பண்றார், தாயாரோ தாமதம் இல்லாமல் அனுகிரகம் பண்றா. பெருமாளை குறைச்சு சொல்றோம்னு அர்த்தம் இல்ல, அவர் பண்றது ஸ்பீடு தான், ஆனா அதை விட ஸ்பீடா தாயார் அனுகிரகம் பண்றா. அனுகிரகம் பண்றவாளுக்கு எது குறைனா தாமதப்படுத்திட்டா குறையாம். ஜஸ்டிஸ் டிலேட் is justice டினைடுன்னு சொல்றான். அப்ப அந்த தாமதம்ங்கிறது தான் அகம்னா குறைன்னு அர்த்தம். தாமதப்படுத்தினால் அது ஒரு அகம். ஆனா தாயார்ட்ட தாமதம்ங்கிறதே கிடையாது, விரைந்து அனுகிரகம் பண்றா. அதனால குறையில்லாதவள் அனகான்னு அழைக்கப்படுகிறாள். அகம்னா குறையோடு கூடியவர், அனகானா குறை இல்லாதவள். எந்த குறைனா அடியார்கள் அருள் வேண்டி வரும்போது தாமதம் செய்தல் என்ற குறை இல்லாதவள் அனகா. அதுதான் முப்பத்தி ரெண்டாவது THIRUNAMAM. டாக்டர் ஸ்ரீ உவே கருணாகராச்சார் சுவாமி அருளிய விளக்கம். அனகா லக்ஷ்மிஹி கஸ்மாத் அபகாரிஷு அபி தயாவதி யஸ்மாத் இதமபி மாருதி கோபாத் ராட்சச வனிதாபிரக்ஷணே திருட்டம். அப்போ அனுமானிடம் இருந்து அந்த அரக்கிகளை எல்லாம் சீத்தை காத்தாளே, விரைந்து ஒரே நொடியில காப்பாத்திட்டா இல்லையா? அப்போ தீயவர்களா இருந்தாலும் அவர்களுக்கும் விரைந்து தன்னால் முடிஞ்ச நல்லதை பண்ணிடுறா. அதனால தோஷம் இல்லாதவள் அனகா. முப்பத்தி ரெண்டாவது THIRUNAMAM. நாமும் இந்த திருநாம விளக்கத்தை எல்லோருக்கும் பகிர்ந்து எல்லோரோடும் இணைந்து வடுவூர் ராமபிரானோடு விளங்கக்கூடிய அந்த சீதாதேவியை தியானித்துக் கொண்டு அனகாயை நமஹா என்று தினமும் சொல்லி வந்தால் அந்த சீதாதேவி நம்மையும் தூய்மையானவர்களாக ஆக்கி இனி எந்த தப்பும் செய்யாதபடி நாம் தூயவர்களாக வாழ அருள் புரிவாள். நன்றி, வணக்கம்.